கிரியா அப்படின்றது வந்து அற்புதமான ஒரு நிலை. தியானத்தில் ஆழ்ந்து நம்மளை கூட்டிகிட்டு போகக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. ஏன்னா தியானம் அப்படின்றத இடையில இந்த மனம் வந்து இடைஞ்சல் பண்ணும், இந்த உடல் அப்படின்றது ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கும். அந்த இடத்துல இந்த உடலையும் மனதையும் ஒத்துழைப்பு கொடுக்க வைக்கிறதுக்காக இந்த பயிற்சியை செஞ்சு செஞ்சு ஆழ்ந்து போகும்போது உங்ககிட்ட நடக்கக்கூடிய ஆகாயத்தன்மையின் அற்புதமான நிகழ்வை பற்றி இந்த பாடலில் வந்து வலியினை வாங்கி வயத்தில் அடக்கி பளிங்கொத்து காயம் பளிக்கினும் பிஞ்சாம் தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வலியினும் வேட்டு வலியனும் ஆமே. இதுதான் அந்த பாடல். குரு அப்படின்னாவே இருளை போக்கக்கூடியவர் அப்படின்ற அர்த்தத்தை இந்த கு கு பிளஸ் ரூ இது ரெண்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இருளை போக்குபவர் அப்படின்னு அர்த்தம் பெறும். வாழ்க வளமுடன். நம்ம கிரியா எல்லா பேருமே பண்ணுறோம். இந்த கிரியா அப்படிங்கிறதுல நமக்குள்ளே என்ன நடக்குது, எதை நோக்கி நம்மளை கொண்டு போய் நிறுத்தும், நமக்கான பயன்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த திருமந்திரத்தில் பிராணாயாமா அப்படின்ற ஒரு தலைப்பில் வரக்கூடிய பாடல்களை வச்சு நான் உங்களுக்கு சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்க இருக்கேன். அந்த பாடல் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். வலியினை வாங்கி வயத்தில் அடக்கி பளிங்கொத்து காயம் பளிக்கினும் பிஞ்சாம் தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வலியினும் வேட்டு வலியனும் ஆமே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நார்மலாக பார்த்தா நம்ம மூச்சு காற்று அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்வாங்கிக்கணும். அப்படி வாங்கிக்கிறதுனால நம்ம வந்து இந்த உடல் அழியாமல் முதுமை அடைஞ்சிருந்தாலும் இளமை அடைஞ்சிடலாம் அப்படின்றது போல் அவங்க வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. பட் இது எப்படி நடக்குது, அவங்க சொன்ன வார்த்தைகளில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஊடுருவி பார்க்கணும். இப்போ வலி அப்படின்ற வார்த்தையை வந்து எடுத்திருப்பாங்க. வலியினை அப்படிங்கிறத வந்து தமிழ் இலக்கணத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா காற்று அப்படின்றது கிடையாது. காற்று அப்படின்றது அசையக்கூடிய ஆற்றல் நிலை. அதாவது நம்ம பஞ்சபூதங்களில் வந்து ஆகாயம் தொட்டு அடுத்து வரக்கூடிய காற்று நிலை இருக்குல்ல, இந்த ஆகாயம் வெளி விண்வெளின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பேஸில் இருக்கக்கூடிய அசையா ஆற்றல் ஒன்று இருக்குது, அதை தான் வலின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சயின்ஸில் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா வலிக்கு வந்து டெஃபினிஷன் அதான் கொடுத்துருப்பாங்க. காற்று அப்படிங்கும்போது வாடை, தென்றல், சூறாவளி, இன்னும் ஒரு காற்று அந்த அது என்ன சொல்லுவாங்க, சுழலக்கூடிய தன்மை தான் அது வந்து சொல்லுவாங்க. அது சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த நாலு தான் சொல்லுவாங்க. நீங்கள் சயின்ஸில் எடுத்துக்கிட்டாலும் oxygen, nitrogen, carbon dioxide, இன்னும் ஆர்கன்ஸ்னு சொல்லிட்டு அடுத்து இந்த நாலு தான் சொல்லுவாங்க. இந்த அசையும் நிலை அப்படின்ற ஒன்று கிடையாது. வலியினை வாங்கி அப்படிங்கிறது வெளிக்கு, அந்த விண்வெளி தன்மைக்கு நாம் பயணப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அசையா ஆற்றல், அமைதி நிறைந்த ஒரு ஆற்றல் இருக்குல்ல, அதுதான் நம்ம வாங்கணும். இப்போ நம்ம அமைதியாக இருக்கமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உடம்பு அப்படின்றது இயங்கிக்கிட்டு இருக்கு, மனம் அப்படின்றது இயங்கிக்கிட்டு இருக்கு, உயிர் அப்படின்றதும் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால நாம் இயக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பேர் அமைதி நிதானம் அப்படின்றது நம்மக்கிட்ட சுத்தமாக கிடையவே கிடையாது. அதனால தான் நம்ம வாழ்க்கை அமைதியை நோக்கி போகாமல் ஆர்ப்பரித்து கடைசியில் அடக்கத்தை நோக்கி போயிடுது. மண்ணுக்குள்ளே அடங்குறோம்ல, அந்த நிலையை நான் சொல்கிறேன். அமைதி அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அழகாக நிதானமாக ஃபேஸ் பண்ணி, மரணம் வந்தாலும் ஜாலியாக டாட்டா காமிச்சிட்டு அதுக்குள்ளே பயணப்படுவோம். அந்த மாட்டம் ஒரு தன்மை அப்படின்றது நம்மக்கிட்ட வரணும்னா வலியினை வாங்கி, வாங்குதல் அப்படின்றது நம்ம வெளியில் போய் எடுக்கிறது அப்படின்றது, அதுலேயும் அந்த ஒரு சூட்சமம் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. வயத்தில் அடக்கி அப்படின்னா சில பேர் இங்கே என்ன பண்ணிடுறோம் அப்படின்னம்னா வயிற்றுல அடக்கி பிடிச்சிக்கிறது, கும்பகம் மாட்டம் சில விஷயங்களை வந்து முரட்டுத்தனமாக பண்ணுறது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. வயம் அப்படின்றது அவன் வயத்தில் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ உதாரணத்துக்கு அது உன் வசப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய அறிவின் தன்மையில எந்த ஒரு செயலையும் செய்ய கற்றுக்கிறது. இப்போ நீங்கள் வந்து வலியினை வாங்குறது அப்படிங்கிறது வந்து இப்பையும் உங்கள் ஒவ்வொரு நாள்லையும் நடந்துக்கிட்டு இருக்கு. தூங்கும்போது என்ன பண்ணுறீங்க? நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, உங்கள் உடல் என்ன பண்ணுது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அதாவது உங்கள் கான்சியஸ்க்கு அது இல்லை. இந்த மனம் அப்படின்றது எப்படி இருக்குது அப்படின்றது தெரியாது. மனம் வந்து இடையில வந்து கனவு அது இதுன்னு இருக்கப்பட்ட அனுபவத்தோட கொஞ்சம் இழுத்துட்டு போகுமே ஒழிய, முழுக்க ஒரு 8 மணி நேரம் தூங்குனீங்கன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து என்ன செய்கிறீங்கன்றது உங்கள் உடம்புக்கும் தெரியாது, உடம்புல உணர்வுலையும் இருக்காது, மனமும் எங்கே இருக்குன்னு தெரியாது, உயிர் மட்டும் இங்கே வந்து இயக்கத்தில் இருக்கும். அப்போ எங்கே போகிறோம் அப்படின்னம்னா நாம் ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஆற்றல் எல்லாத்தையும் வீணடிச்சிடுறோம். அப்போ அசையா நிலையில் இருக்கக்கூடிய சோர்ஸ், இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், பேங்க்கில் போட்டு வச்சுருக்கோம், செலவு வந்துச்சுன்னா டக்குன்னு பேங்க்லேருந்து எடுத்துக்கிறோம்ல, அது மாட்டம் இருப்புக்கு போய் இருப்பில் இருக்கக்கூடிய ஆற்றல் நிலையை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து அள்ளி இறச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையை தான் இன்றைக்கி வாழ்க்கையில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கு போயிடுது. பட் அன்கான்ஷியஸ் லெவலில் அங்கே போகிறோம். நம்ம உடல் வந்து எப்போ சோர்ந்து போகுதோ அப்போதைக்கு நம்ம தூக்கத்துக்குள்ளே போயிடுறோம். அங்கே போய் ஆற்றலை எடுத்துகிட்டு வந்துடுது, இங்கே வந்து திரும்ப வாழ ஆரம்பிச்சிடறோம், உருள ஆரம்பிச்சிடறோம். பட் இப்படி இருக்கக்கூடாது. வயத்தோட நம்மளுடைய சுயத்தில் இருக்கக்கூடிய நம் வயத்தில் அதை வாங்க கற்றுக்கணும். கிரியா அப்படிங்கிறதுல நாம் என்ன பண்ணுறோம்? நாம் உள்ளூர நமக்குள்ளே பயணப்படுறோம். இந்த காற்றை தொட்டு நாம் இந்த பிரபஞ்ச ஆதி நிலையான ஸ்பேஸோட இணைச்சிக்கக்கூடிய ஒரு நிலை நடக்குது. கான்சியஸோட அங்கே போகக்கூடிய தன்மை அப்படின்றது அங்கே நடக்குதுல்ல. அதே போல தான் நம்ம வந்து தூங்காமல் தூங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்கள். அந்த நிலை அப்படின்றத இங்கே எட்டக்கூடிய தன்மையில நம்ம பயணப்படுறோம். அதுதான் வலியினை வாங்கி வயத்தில் அடக்கில். அப்படி அடக்கிறதும் அடக்கம்னு சொல்லுவாங்க. அமைதியான நிலையில அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அதை தாண்டி அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பளிங்கொத்து காயம் பளிக்கினும் பிஞ்சரம். பிஞ்சரம்னு சில புத்தகத்தில் இருக்கும், பிஞ்சாம் அப்படின்ற சில புத்தகத்தில் இருக்கும். பளிங்கொத்து காயம்னு எதனால் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, பளிங்கி பார்த்தீங்கன்னா அழுக்குப்படாத நிலை, நல்லா பளபளன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். அது போல தான் இந்த உடல் உங்களுக்கு தூய்மையாக இருக்கக்கூடிய ஒன்று. பிறக்கும்போது நான் சொல்கிறேன், பிறக்கும்போது நம்மளுடைய உடல் அப்படின்றது முழுக்க முழுக்க ஆரோக்கியமான நிலை. ஒவ்வொரு நாளும் மெட்டபாலிசம் அங்கே வந்து அற்புதமாக நிகழ்ந்துக்கிட்டு இருக்கும். ஸ்கின்னெல்லாம் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குழந்தையோட ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக பார்க்குறதுக்கே பல பலன்னு நமக்கு வந்து கில்லணும் போல தோணும். அந்த அளவுக்கு ஈர்ப்பம் உண்டாக்கக்கூடிய தன்மையில இருந்த ஒரு அணு பழுக்க பழுக்க என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, காயம்பட்ட நிலையில் இந்த காயம் வந்து கருகி போகிற மாட்டம் போய்கிட்டே இருக்குது, காஞ்சி போய்கிட்டு இருக்கு. இந்த நிலை இல்லாமல் இந்த பளிங்கொத்து காயம் அப்படின்ற இந்த நிலை வந்து இப்படி இருக்கிறத வந்து பளிங்கியை வந்து நீங்கள் அடித்து நொறுக்குனீங்க அப்படின்னா சில்லு சில்லாக செதஞ்சிரும். அது ஒரு கொத்தா அது அதோட ஒரு தன்மை வந்து உறுதியாக அழகாக பளபளன்னு இருந்தாலும் அடித்தோம்னா ஒரு இடத்துல மட்டும் ஓட்ட விழுவாது, செதறி போயிடும். அதே மாட்டம் இந்த காயம் அப்படின்றதுல ஏதோ ஒரு இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா, இப்போ கேன்சர் செல்லு அப்படின்றது ஒரு இடத்துல வந்துருச்சுன்னா சும்மா இருக்குங்களா? அப்படியே பரவிடும் ஃபுல்லாக. அதே போல தான் நீங்கள் வலியினை வாங்கி வயத்தில் அடக்கும் போது இதுக்குள்ளே ஆரோக்கியமாக ஒரு செல்லை நீங்கள் மாற்றிட்டீங்கனாலும் அதுவும் பரவிடும். ஒளி செல் அப்படின்ற நிலைக்கு உங்களை நகர்த்திட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லும் ஒளி செல்லாக மாறிடும். பளிங்கொத்து காயம் அடித்தா உடையக்கூடிய தன்மை கொண்டது. எப்படி எல்லாம் உடையுதோ அதே போல் ஆரோக்கியமாக்குனாலும் எல்லாம் ஆரோக்கியமாயிரும். அதை தான் அங்கே சொல்கிறாங்க, பளிங்கொத்து காயம் பளிக்கினும், முதுமையை அடைஞ்சிருந்தாலும். இப்போ வந்து சின்ன வயசில் இருக்கேன், அப்போவே இந்த நாலேஜ் எனக்கு கிடச்சிருச்சு, நான் ஒரு கிளாஸ்க்கு போயிட்டு இந்த யோகத்தை கற்றுக்கிட்டேன், அதனால் என்னால் நகர முடியும் அப்படின்ற தன்மை சொல்லுவாங்க. பட் இது வயசாக இருந்தாலும் முதுமை அடைஞ்சிருந்தாலும் நீங்கள் பயிற்சி செய்யக்கூடிய தன்மையில தான் உங்கள் உடம்பு இருக்குது. கெட்டு போயிருந்தாலும் சரி, அழுகி போயிருந்தாலும் சரி, பழுத்த முதுமை நிலையில் மரண தருவாயில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வயத்தில் இந்த வலியை வாங்கக்கூடிய தன்மை. ஒவ்வொரு நாள் நீங்கள் போகிறீங்களா, நைட்டு வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்களா, உங்கள் கான்சியஸ் வந்து ஒரு அமைதியான நிலைக்கு போகுதுல, அந்த அமைதியோட நீங்களும் கவனமாக போக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நிலையில் இருந்தாலும் பின்சரம்னு சொல்லுவாங்க, இளமையில இருக்கக்கூடிய மூச்சுக்காற்று அப்படின்றது உங்கள் இயக்கத்துக்கு வந்துடும். உதாரணத்துக்கு ஒரு 16 வயசு பையனை ஓடிட்டு வர சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவன் ஓடிட்டு வந்து உட்காந்துருக்கான். ஒரு 60 வயசு தாத்தாவையும் ஓடிட்டு வர சொன்னேன்னா அவன் ஒன்றும் தூரமும் ஓடி இருக்க மாட்டார், கம்மியாக தான் போயிருப்பார். அவரையும் வந்து உட்கார வச்சோம்னா இவர் அதிகமாக இழப்பு வாங்கிட்டு இருப்பார், மூச்சு வாங்கிட்டு இருப்பார். அப்போ இந்த சரம்னு சொல்லுவாங்க, இந்த மூச்சு காற்று அப்படின்றது வந்து இளமையாக இருக்கும்போது இருக்கிற மாட்டமே நாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா என்றைக்கும் நம்மக்கிட்ட முதுமை அடைஞ்சிருந்தாலும் இளமைத்தன்மை தான், உங்ககிட்ட எனர்ஜி லெவல் வந்து குறையாமல் இருக்கும். ஏன்னா எனர்ஜியை நீங்கள் ஏதோ ஒரு இதுக்காக எடுத்து செலவு பண்ணும்போது இந்த மூச்சு காற்றானது வலிக்கு போய் அந்த ஆற்றலை வந்து திரும்ப உடனே ஜென்ரேட் பண்ணி எப்போவுமே குறையாத அளவுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதுவே முதுமை வந்துருச்சு அப்படின்னா உங்ககிட்ட அந்த ஆற்றல் குறைஞ்சிருச்சுன்னா அது திரும்ப ஜென்ரேட் ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆகும். அதுக்காக தான் மூச்சு அதிகமாக தேவைப்படுது உங்ககிட்ட ஜென்ரேட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த இளமையில் இருக்கக்கூடிய அந்த வேகமும் விவேகமும் உங்ககிட்ட எப்பவுமே நிலச்சிருக்கும் அப்படின்றத தான் அந்த ரெண்டாவது வார்த்தையில ரெண்டாவது வரிகளில் வந்து பளிங்கொத்து காயம் பளிக்குனும் பிஞ்சாம் அப்படின்ற அந்த நிலையில சொல்லியிருக்காங்க. தெளிய குருவின் திருவருள் பெற்றால், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு நிலை, வலிக்கு போய் உங்கள் வயத்தில் உங்களுடைய நிதானத்தில் நீங்கள் உங்களுக்கான ஆற்றலை எடுக்கக்கூடிய தன்மை, அந்த கிரியா யோகத்தை முழுமையாக உணர்ந்து உங்களுடைய உணர்வுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுக்கக்கூடிய தன்மையில் நீடிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும்போது உங்களுடைய உடலின் ஆரோக்கியம் அப்படின்றது எங்கே போகுது, அப்படி போகும்போது என்ன நடக்குது? தெளிய குரு அப்படின்னா, குரு அப்படின்னாவே இருளை போக்கக்கூடியவர் அப்படின்ற அர்த்தத்தை, இந்த கு கு ப்ளஸ் ரூ இது ரெண்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இருளை போக்குபவர் அப்படின்னு அர்த்தம் பெறும். அப்போ தெளிய அப்படின்னா முழுமையான, சுத்தமான, தூய்மையான அளவுக்கு, தூய்மைப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருளை போக்கி முழுமையான நிறைவுல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தெளிய குருவின் திருவருள். இப்போ திருவருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அருள்னாவே ஆற்றல் நிலைன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போனாண்டா அருள் வந்துருச்சுடா, ஆடுறான்டா அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த ஆற்றல் உங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய அளவில் இல்லை, இருளை போக்கக்கூடிய அளவில் இல்லை. இருள் அப்படின்றது பயத்தையும் பதட்டத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த ரெண்டும் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து கோபம், கவலை இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. இது ரெண்டையும் முழுமையாக நீக்கக்கூடிய, எந்த இடத்துலையும் நிதானமாக கற்றுக்கொள்ளக்கூடிய, ஏன்னா குரு தான் கற்றுக் கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். அந்த விஷயத்துல தெளிய குருவின் திருவருள் பெற்றால், இந்த நிலையில நீங்க உள்ள பயணம் பண்ணும்போதே உங்ககிட்ட இந்த இயற்கை பேச ஆரம்பிச்சிடும். இப்போ தியானம் பண்ணும்போது வலியை தாங்கி வலியை கடந்து ஊடுருவி உங்க வலியை நீங்களே சரி செஞ்சுக்கக்கூடிய தன்மைக்கு போகும்போது உங்ககிட்ட நீங்களே பேசிக்கிட்டு இருந்தீங்களே, உங்க அந்த ஒரு தன்மைக்கிட்ட இந்த இயற்கை பேச ஆரம்பிச்சிரும். இந்த நிலையில வந்து தெளிவான ஒரு முழுமையான இருளை போக்கக்கூடிய தன்மை அப்படின்றது உங்ககிட்ட ஒளிவிட ஆரம்பிச்சிரும். அககுரு அப்படின்றது அங்கே வந்து உதயமாக ஆரம்பிச்சிருவாரு. அதை தான் அங்கே சொல்றாங்க. ஒளி செல் அப்படின்றத நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு உன்னதத்தை நோக்கி நீங்க நகர ஆரம்பிக்கிறதுக்கான தருணம் அது அப்படின்னு சொல்லி யோகத்துல சொல்லுவாங்க. அந்த தெளிய குருவின் திருவருள், அந்த ஆற்றலை நீங்க பெற்றுட்டீங்க, அதை பார்க்கக்கூடிய தன்மை, பேசக்கூடிய தன்மை, இந்த புலன்கள் வெளியில ஓடாம அகத்துக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய அந்த நிலையை உணர்ந்துருச்சு, பார்த்துருச்சு அப்படின்னா என்ன நடக்குன்றதான் சொல்றாங்க. தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வலியினும் வேட்டு வலியனும் ஆமே. வலிக்கு போய் நம்ம அந்த ஸ்பேஸுக்கு போய் ஒரு அமைதியான நிலையில இருந்தாலும் வேட்டு அப்படின்றத வந்து நாதன்னு சொல்லுவாங்க. நாதன் அம்மைன்னு சொல்றோம்ல, அந்த சிவசக்தி அப்படின்ற அந்த ஒரு பேர் அமைதியின் தன்மையை நீங்க கேட்கக்கூடிய நிலை, அதோட இணையக்கூடிய தன்மை, ஆதியோட ஒன்னா உறையக்கூடிய தன்மை அப்படின்றது வந்து உங்களுக்கு நிகழும். வலியினும் வேட்டு வலியனும் ஆமே. அந்த இறைவனோட இணைக்கக்கூடிய ஆற்றல், அந்த வலிமை அப்படின்றது உங்ககிட்ட உருவாயிரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வரிகள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிரியா அப்படின்றது வந்து அற்புதமான ஒரு நிலை. தியானத்தில் ஆழ்ந்து நம்மளை கூட்டிகிட்டு போகக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. ஏன்னா தியானம் அப்படின்றத இடையில இந்த மனம் வந்து இடைஞ்சல் பண்ணும், இந்த உடல் அப்படின்றது ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கும். அந்த இடத்துல இந்த உடலையும் மனதையும் ஒத்துழைப்பு கொடுக்க வைக்கிறதுக்காக இந்த பயிற்சியை செஞ்சு செஞ்சு ஆழ்ந்து போகும்போது உங்ககிட்ட நடக்கக்கூடிய ஆகாயத்தன்மையின் அற்புதமான நிகழ்வை பற்றி இந்த பாடலில் வந்து படிக்கும்போது எனக்கு புரிஞ்சுது. அதை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.